அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு ஆக சிறந்த தலைப்பு. அகெயின் அதை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், மதுரை ப்ரோக்ராம் நீங்கள் வந்து வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏற்கனவே சொன்னது போல் nine one five zero six two three six two three தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இது கட்டணம் கிடையாது இந்த ப்ரோக்ராமுக்கு. நம்ம ரெண்டு வந்து திருமிச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி தரணும், வெள்ளித்தேருக்கு வெள்ளி தரணும்னா அதுக்கான நம்பர் எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி இருபத்தொம்போது seven two double zero five six nine five six nine. மூன்றாவதாக நாளைக்கு வந்து இன்றைக்கி இன்றைக்கி பௌர்ணமி திருச்செந்தூர் எல்லோரும் போயிருப்பீங்க நம்புகிறேன். பத்திரமா பத்திரமா கடலை வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். நம்பர் டூ வந்து அங்கேருந்து பத்து காளி கோயிலுக்கு வரேன்னா நாளைக்கு நான் ஒரு ஒன்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும் ஷூராக அந்த காளிமலை கோயிலுக்கு வந்துடுவேன். நீங்கள் அது அது குறித்து ஏதாவது டவுட்டு, குளிக்கிறதுக்கு இடம் வேணும், காலைல சாப்பாடு வேணும் அப்படின்னா six three seven nine six six seven nine eight two, திரும்பவும் சொல்கிறேன், அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தாறு எழுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுவாங்க. நாளைக்கு நம்ம வந்து காளிமலையில் சந்திக்கலாம். அடையாறு கேன்சர் ஹாஸ்பிட்டல் அந்த பேஷண்ட்டோட அட்டண்டர்ஸ்க்கு ஃபுட்டு கொடுக்குற சம்மந்தமான நம்பர் வந்து nine six double seven zero one seven four double five. So நாளைக்கு காலைல பத்து மணிக்கு காளி கோயில் காளி கோயிலில் சந்திப்போம். ஏற்கனவே சொன்னது போல் தட்டு எடுத்து வந்துருங்க, டம்ளர் எடுத்து வந்துருங்க. நான் இனிமேல் பர்மனெண்ட்டாக திரு வெங்கடேஷ் நாமக்கல்ல சோழ சிராமணி அவர் தான் அதுக்கு குக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்ததாக வரக்கூடியவர்கள் நீங்களும் ஏதாவது எடுத்துருவாங்க, தவறு கிடையாது. சிப்ஸ் எடுத்துருவாங்க, ஏதாவது மக்களுக்கு கொடுக்கறதுக்கு பழங்கள். அந்த பௌர்ணமியை வந்து உலகத்திலே பௌர்ணமி அப்படின்னா காளி கோயிலும் திருச்செந்தூர்ன்றதான் ஒரு விஷயத்தை உருவாக்குவோம். இந்த பக்கம் திருவாரூர். ரொம்ப முக்கியமான விஷயம்னா வரக்கூடியவர்கள் வந்து அந்த கோயில் அறக்கட்டளை, காளிமலை கோயில் அறக்கட்டளைக்கு உங்களுடைய பிள்ளைகள் பேரில் உங்கள் பேரில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஒரு நாளை ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு நாளாவது சூஸ் பண்ணி முழு அபிஷேகமும் அந்த தீபாராதனைக்கான கட்டணத்தை நீங்கள் செலுத்தணும்னு நான் வேண்டிக்கிறேன், வேண்டி கேட்டுக்கிறேன். இது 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 ஓகே, இது இதோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய விஷயம் மிக முக்கியமான விஷயம். ஸோ நாளைக்கு காளிமலையில் சந்திப்போம். பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காளிமலையில் சந்திப்போம். ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மேல்மலையனூர் ஆதிபராசக்தி கோயிலை ம மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலை மையமாக வைத்து சில வேலைகள் பண்ண போகிறோம். அதனால் அதுக்கான கூட்டம் வந்து மேல்மலையனூர் வச்சு நடைபெற இருக்கின்றது. உங்களுக்கு கூட்ட அரங்கு விவரங்கள்லாம் பின்னாடி சொல்கிறேன். நீங்கள் வந்து மேல்மலையனூரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்கள் சிவசக்தி நம்பர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அந்த ஒரு பத்து டிஸ்ட்ரிக்ட் வட்டாரத்து மக்கள் வரலாம். நம்பர் ரெண்டு வந்து nine double four two six three six three six த்ரீன்ற எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு தெளிவாக சொல்லப்படும். மதிய உணவு உண்டு. ஆஸ் யூஷுவல் வரக்கூடியவர்கள் தட்டு டம்ளர் எடுத்துகிட்டு வந்துடுங்க. வேறு ஒன்றும் இல்லை, தட்டு டம்ளர்னால் அது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி. நம்பர் ரெண்டு வந்து அதனால் வந்து இன்னொரு பத்து ரூபா மிச்சமாச்சு அப்படின்னு சொன்னால் இன்னொரு ரெண்டு பேருக்கு உணவு கொடுக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. அதுதான் மேட்ரு. இன்றைக்கி நாம் வந்து ஒரு விஷயம் பார்க்கணும். இது வந்து பொதுவாக சிலருக்கு சில பழக்க வழக்கங்கள் உண்டு. நான் இது ஒரு முறை நான் சொல்லியிருக்கேன். நான் இப்போ ஒரு நான் ஹோட்டலுக்கு போகிறேன், ரூம் ரூம் எடுக்கிறேன் தங்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்னா, நாளைக்கு இன்றைக்கி இரவு போய் தங்கிடுறேன். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் என்ன ட்ரெஸ்ஸு போடணும் எடுத்து வச்சுருவேன். ஷேவ் பண்ணணுமா ஷேவிங் கிட்டு, சோப்பா, டிஷ்யூ பேப்பரா எல்லாமே அந்தந்த இடத்துல இருக்கும். எண்ணெய் பாட்டில் இருக்கும், எல்ட்ராக்சின் பாட்டில் இருக்கும், ப்ளஸ் வந்து tooth paste, brush, oil. Suppose அதில் ஏதாவது குறைவு இருந்ததுன்னா உடனே ரெக்கார்ட் பண்ணிப்பேன். இன்றைக்கி நைட் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணிப்பேன். நான் பொதுவாக ஃப்ரைடே மட்டும் ஆயில் வாங்க மாட்டேன். ஸோ அதனால் அந்த மாதிரி ம தமிழ் மாத பிறப்பு முதல் தேதியில் வாங்க மாட்டேன். இது நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்றதுக்கெலாம் ரீசன் இருக்குது, அது நமக்கு இப்போ தேவையில்லை. இது மாதிரி சார்ஜர் போட்டால் கூட அந்த சார்ஜர் சார்ஜ் ஒரு ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து சார்ஜருக்கான பேக்கில் வச்சுருவேன். தனியாக ஒரு பேக் உண்டு. ஸோ பொருட்கள் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் இப்படி தான் நான் செயல்படுவேன். நான் யாராக இருந்தாலும் இப்படி தான் செயல்படணும்னு சொல்லுவேன். நான் என்னுடைய நண்பர்கள் யாராக இருந்தாலுமே இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத நான் வலியுறுத்துவேன். இப்போ நேற்று வந்து நாங்கள் மும்பை வந்திருந்தோம். மும்பையில் எனக்கு ஒரு அன்பு சகோதரி ஒருத்தவங்க உண்டு, சரிகா அப்படின்னு சொல்லிட்டு, சரிகாக்காகன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஃபேமிலி ஏதாவது முழுகாமல் இருக்காங்க. ஒரு ஃபிஃப்டீன், அவங்களுக்கு ஏற்கனவே ரெட்டை குழந்தைகள் உண்டு. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் கன்சீவாக இருக்காங்க என்கிட்ட சொன்னாங்க. சொன்னதுனால சரி நம்ம பாம்பே போகும்போது அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போகும்போது பொள்ளாச்சியில் ஸ்ரீ இனிப்பகன்னு ஒரு கடை உண்டு. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அவர் காவேரிப்பட்டினத்தை சேர்ந்தவர். ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்வீட் டேஸ்ட்லாம். அவர் அந்த கடையில் போயிட்டு நல்லா ஸ்வீட்ஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்வீட்ஸு நிறைய, கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு பெரிய ரெண்டு பார்சல் எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு பேக்கில் எடுத்துகிட்டு வாங்கியாச்சு. நாங்கள் விழா அரங்கில் பார்க்கும்போது கொடுக்குறோம். அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி டைம் இல்லை, அதுக்கான மூடும் இல்லை. எப்படியும் விழா அரங்கு ரொம்ப தான் அவங்களுக்கு கொடுத்தணும்னு சொல்லிட்டு என்னுடைய அன்பு தம்பி ரகுகிட்ட வந்து, அப்பா இது வந்து கொடுத்துடணும்ப்பா, பேக்கோடு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது எங்களுடைய காலி பேக் எங்களுக்கு போனவொடனே ஒரு கிஃப்ட் பேக் கொடுத்தாங்க. அது உள்ள சொருவியாச்சு.
அப்புறம் நான் சொல்கிறேன், ரகு பத்திரமா பார்த்துக்கோ, நான் வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாம் ஹிந்தி பேசியிருக்கேன், நம்ம ஒன்றும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளில ஒரு மற்ற ஆட்கள்லாம் பார்த்து பேசுனதுக்காக வெளில போயிட்டேன். அப்போது அந்த நான் யாருக்கு அந்த ஸ்வீட்ஸு இந்த ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போனால் அவங்க வந்து வராங்க. நண்பர் திருக்கோவிந்தன் வந்து அவங்களை வந்து கூப்பிட்டு வராங்க. அப்போது brother where is your sweets அப்படின்னு கேட்டோன்னே நான் உடனே அந்த உடனே கூப்பிட்டு ரகு எடுத்துகிட்டு வாப்பான்னு சொல்கிறேன். ரகு எடுத்துகிட்டு வந்தார். ஒரு பேக் தான் இருக்குது. அப்புறம் ரெண்டு பேக் இல்லையா என்ன சார், ஒரு பேக் மிஸ் ஆகிடுச்சு சார் அப்படின்னு. அதாவது என்னென்னா வந்து அங்கே எல்லாமே ஒரே மாதிரியான, அதாவது ஒரு இப்படி ஒரு பேக் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பேக் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த பேக் உள்ள அவர் வச்சுட்டார், அந்த அந்த பொருளை வச்சுட்டார். அந்த அந்த பேக் எந்த பேக்கில் வச்சாரோ அந்த பேக்குக்கான உரிமையாளர் நாம கிடையாது, இன்னும் இன்னொரு நண்பர். அவர் போகிற இடத்துல, ஏன்னா அவர் ஏதோ ஒரு மார்க் வச்சுருந்தா அவர் போகிற இடத்துல அதை எடுத்துகிட்டு போயிட்டார். அந்த அந்த இடத்துல உட்காந்துட்டு அவர் வேற எங்கேயோ போயிட்டார். அங்கே வந்து உட்காந்த வந்து அது இவங்க எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, இந்த உண்மை தெரியல, யாரோ எடுத்து போயிட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். அப்போ திடீர்னு ஒருத்தன் வந்து அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு, அந்த அவன் பேக்கை நினச்சி எடுத்துக்கிட்டு, இல்லை உள்ளுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே யாரும் பேக்கை திருடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, திருட முடியாது, திருடக்கூடாது, திருட மாட்டாங்க. அப்போது அந்த பேக் அவன் பேக் நினச்சி லெஃப்ட்டில் வச்சு ரைட்டில் வச்சு ஏதோ அவன் எடுத்தோன்னே நம்ம பேக்னோடனே அதை திறந்து பார்க்குறாங்க. பொதுவாக இது இந்த பேக்கில் எப்பொழுதுமே லட்டு இருக்கும், அதுக்கு ஒரு ரூல் இருக்குது, கனமான லட்டும் லூஸான லட்டும். அப்போது அது போல் இந்த பேக்கை திறந்து பார்த்தோன்னே இதில் பலாப்பழ சிப்ஸ் இருந்தது. உடனே நம்மளால எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான். அப்போ அவன் அவனே நினச்சிட்டானா இந்த வாட்டி இந்த சிப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க போல் இருக்க மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு எண்ணத்தை சாப்பிட்டுருக்கான். அப்புறம் எங்கள் ஆள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோடனே அப்புறம் அந்த பேக் அவன் கொடுத்துட்டான். திரும்ப அதுக்கப்புறம் அதெல்லாம் பேக்கில் போட்டு அவங்களுக்கு அந்த கிஃப்டை கொடுத்தாச்சு. இது வந்து ஒரு யாரோ ஒரு தனி மனிதன். இப்போ சி எல்லாருமே தவறு தப்புகள் பண்ணுறது வந்து இயற்கை தான். இதன் மூலமாக நாம் என்ன பாடம்ன்றதான் நான் டே டு டே அஃபேரில் நான் கடந்து வர விஷயங்களை வைத்து தான் நான் சப்ஜெக்டை தீர்மானம் பண்ணுவேன் என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு. என்ன இதில் என்ன இருக்குது சொக்கலிங்கம் அப்படின்னும் போது இதுக்கு வந்து நான் என்றைக்கோ ஒரு படித்த ஒரு ஒரு ஆப்டான ஒரு கதையை நான் சொல்கிறேன். ஒரு ஒரு மனிதன், ஒரு சிறந்த மனிதன், ஏதோ ஒரு முறை தன் வீடை சுத்தம் செய்யும்போது ஒரு வீட்டுடைய ஒரு சந்துக்குள்ளே, பரனோட சந்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பெட்டி ஒளிந்திருந்திருக்கின்றது. அந்த பெட்டியை எடுத்து பார்த்தா பயங்கர தூசி, அதுக்குள்ளே சில புத்தகங்கள், அதில் இருக்கக்கூடிய எந்த புத்தகமே படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒரு புத்தகம் மட்டும் கொஞ்சம் கவனமாக திருப்பினா அதை படிக்கலாம். ஆனால் கொஞ்சம் வேகமாக திருப்பினா கூட அந்த புக் புத்தகத்துடைய அந்த பேஜஸ் வந்து உடஞ்சிரும்.
இதுதான் வந்து சூழ்நிலை. அவன் ஏதோ சங்கடப்பட்டு எல்லாத்தையும் பார்க்குறான். வந்து ஒரே ஒரு பத்தி மட்டும் தான் அவனுக்கு புரியுது, வேறு எதுவுமே புரியல. அந்த அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு கடல், அந்த கடலுக்கு பக்கத்தில் அந்த இருக்கக்கூடிய சீஷோர் கடல் கரையில் கருங்கல் கரு சின்ன சின்ன குட்டி கருமையான கல்கள், க கருமை நிற கற்கள் வந்து கிடைக்கும். அந்த அந்த அதில் ஒரு குறிப்பிட்ட கல்லை நீ தே எடுத்து அதை ஒரு பொருள் மேலே வச்சா அது தங்கமாயிடும். ஒரு நான் ஒரு ஃபோன் மேலே வச்சா தங்கமாயிடும், ஒரு சொம்பு மேலே வச்சா தங்கமாயிடும், ஒரு டிவி மேலே வச்சா டிவியே தங்கமாயிடும். அது போல் ஒரு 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 விஷயம் அப்படின்னும் போது அது எப்படி அந்த கல்லை கண்டுபிடிக்கணும்னா, அங்கே இருக்க எல்லா கல்லுமே வந்து குளிர்ச்சியாக இருக்கும் தொட்டு பார்த்தா, இந்த கல் மட்டும் வெது வெதுப்பாக இருக்கும். உடனே இவனும் அந்த போயிடுறான், சோறு தண்ணி இல்லாமல் வந்து அதை தேடுறான். அவன் தேடும்போது அவனுக்கு ஒரு டவுட் வரும். என்ன சந்தேகம் என்னென்னா, இப்போ நம்ம கல்லை எடுக்கிறோம், அந்த கல் மறுபடியும் நம்ம இங்கேயே போட்டோம்னா மறுபடியும் நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்து இது சரியாக தவிர நம்ம பார்த்த கல்யாணம் இல்லைன்னா ஒரே வேலையை ரெண்டு வாட்டி பண்ணணும் அப்படின்போது பார்த்த கல்லாம் க கட கடலூர்லேயே போட ஆரம்பிச்சிருவான். கடற்கரையில் இருக்கக்கூடிய கல்லை தான் பார்த்து அது வந்து குளிர்ச்சியாக இருந்ததுன்னா உள்ள தூக்கி போட்டுருவான். இதுபடி இது இது போல் ஒரு நாள் அல்ல, ஏழு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, பன்னிரெண்டு மாதம் அல்ல, ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் அல்ல, கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு வருடங்கள் இப்படியே தேடிட்டே இருக்கான். தொடர்ந்து கல்லை பார்ப்பான். அப்புறம் அவன் அந்த கா அந்த கடல்லே எங்கேயோ மீனை பிடிச்சி சுட்டு சாப்பிட்டுப்பான். ஏதோ அவனை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இந்த வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தான். ஒரு மனிதன் தொடர்ந்து ஒரு வேலை ஒரு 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 கோலை நோக்கி, ஒரு எய்மை நோக்கி நகரும் போது நிச்சயமாக அந்த கோல் வந்து அச்சீவ் ஆகிடும். அந்த கோல் வந்து கிளிக் ஆகிடும். கோலை அவன் வந்து ரீச் ஆகி ரீச் பண்ணிடுவான், அவன் தொட்டுருவான். அந்த வகையில் இவனுக்கு வந்து அன்றைய சாயந்தரம், அன்றைய பொழுது முடியும் போது சரி இன்றைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோர்ந்து மனசோர்வுடன் உடல் தளர்ச்சியுடன் அப்படியே அவன் தங்கியிருந்த இடத்துக்கு போகிறான். அது ஒரு சின்ன ஒரு குடிசை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பான் அதுக்குள்ளே. அப்போ ஒரு கல் மட்டும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை அவன் எடுப்பான். எடுத்தோடனே அது நல்லா வெது வெதுப்பாக இருக்கும். என்ன பண்ணுவான்னா அவனுக்கு அதை அதை உணர முடியல. ஏன்னா எல்லா கல்லையும் எடுத்து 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 கடலில் போட்டதுனால இந்த வெது வெதுப்பான கல்லையும் தூக்கி கடலில் போட்டுருவான். அப்போது இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, செய்யும் செயல்களில் எப்போதும் கருத்தும் கவனமும் தேவை. கண்ணும் கருத்துமாக சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது தேவை. பழக்கங்களுக்கு நாம் அடிமையாவதை தவிர்க்க வேண்டும். செய்யும் தொழில் என்ன வேலை செஞ்சாலும் அது கண்ணும் கருத்துமாக பண்ணணும். அந்த நொடி இருந்து அதை நம்ம பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பழக்கங்களுக்கு நம்ம அடிமையாவதை தவிர்த்து விடுதல் நல்லது. இப்போ நிறைய பேர், நான் இதுவும் சொல்லியிருக்கேன், கண்ணாடி தலையில் போட்டுட்டு கண்ணாடி எங்கேன்னு தேடிட்டு இருப்பாங்க, சாவியை கையில் வச்சுட்டு சாவி எங்கேன்னு தேடிட்டு இருப்பாங்க பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு. அது போல் வந்து நம்ம ஏதோ பரபரப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த அந்த நொடி வாழ்கிறத நம்ம வந்து தவிர்த்து வாழ்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நெட் நெட் வந்து எதுவுமே ஞாபகம் வச்சுக்க முடியாது, எதுவுமே கவனத்தில் கொள்ள முடியாது, எதுவுமே சரியாக பண்ண முடியாது. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை சரியாக பண்ணணும், சிறப்பாக பண்ணணும். இந்த சிறப்பாக பண்ணிட்டீங்க, சரியாக பண்ணிட்டீங்கன்னா நிம்மதியோடு இருப்பீங்க. அப்போ நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் மறதி வரக்கூடாது. மறதி வரக்கூடாதுன்னா ரொம்ப சிம்பிள், பழக்க வழக்கங்களுக்கு நாம் அடிமையாகக்கூடாது. ரொட்டீன் பழக்க வழக்கங்கள் இருக்குது, அதை பிரேக் பண்ணுங்கள். நான் இதுவும் சொல்லியிருக்கேன், நான் இது ரொம்ப நல்ல டாபிக், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ டெய்லி காரில் போகிறீங்களா ஆஃபீஸ்க்கு, ஒரு நாள் பைக்கில் போங்க. டெய்லி பைக்கில் போகிறீங்களா, ஒரு நாள் மெட்ரோவில் போங்க, ஒரு நாள் பஸ்ஸில் போங்க. நம்மளை யாரும் யூகிக்கக்கூடாது, நம்மளை யாரும் வந்து கேஜ் பண்ணக்கூடாது, நம்மளை யாரும் வந்து அது மாதிரிலாம் நடக்கும்போது நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், நம்மளை கூறு போட்டுருவாங்க. அப்போது நீங்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பைக் ஓட்டிகிட்டே போவீங்க, உங்கள் சிந்தனைகள் வந்து பொண்ணு கல்யாணம், பையன் கல்யாணம், பையன் படிப்பு, பொண்ணு படிப்பு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா ஹாஸ்பிட்டலு, அப்புறம் தங்கச்சி கல்யாணம், ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி சிந்திச்சுட்டே இருப்பீங்க. ஓனர் பாஸ் என்ன சொல்லுவார், ஓனர் என்ன சொல்லுவார், இந்த வேலை பண்ணணுமே, இந்த பணம் கலெக்ட் பண்ணுமே, நீ இந்த மாதம் சேலரி போடணுமே கம்பெனியில், இது போல் ச பல சிந்தனைகளோடு நீங்கள் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் சிக்னலில் நின்று இருப்பீங்க, ரூல்ஸ் படி தான் வண்டி ஓட்டிருப்பீங்க. ஆனால் உங்களை அறியாமலே நீங்கள் வந்து உங்களுடைய அலுவலகத்தை அடைந்திருப்பீர்கள், உங்களுடைய வீட்டை அடைந்திருப்பீர்கள். அப்போது இந்த இடத்துல என்னென்னா, அவங்க அந்த நொடி வாழலை, அவங்க பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி வா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போது அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் திடீர்னு யாராவது ஒருத்தன் குறுக்கால வந்தால் கூட நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா, விபத்துலேருந்து தப்பிக்க முடியுமானா என்னோட பதில் இல்லை தான், முடியாது. அப்போ நீங்கள் அந்த பழக்க வழக்கங்களை அடிமையாகிறதை தவிர்த்துட்டீங்கன்னா உங்களால் பெட்டரான லைஃப் லீட் பண்ண முடியுன்றதான் இதில் இதன் மூலமாக நான் சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் பெட்டரான லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடாது. செய்கிற எந்த வேலை செஞ்சாலும் அதை கண்ணும் கருத்துமாக செய்யுங்கன்றதான் நான் கொடுக்கக்கூடிய மெசேஜ். இப்போ நான் வந்து இதுக்கு தான் நான் சொல்லுவேன், எல்லோரும் வாட்சை வந்து ஆண்கள் வந்து இடது பக்கம் கட்டியிருப்பாங்க, பெண்கள் வலது பக்கம் கட்டியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாட்சை வந்து நீங்கள் வலது பக்கம் கட்டுற பழக்கம் உள்ளவர்னா நீங்கள் இடது பக்கம் கட்டி பாருங்கள். ஒரே நாளில் நீங்கள் வாட்ச் பார்க்கக்கூடிய ஆட்கள்னால் இந்த வாட்சு வலது பக்கம் கட்டியிருக்க கட்டியிருக்கோன்றது நமக்கு தெரியும். ஆனால் இடது பக்கம் இடது கையை தான் நம்ம பார்ப்போம். இடது கையில் வந்து டைம் பார்ப்போம். ஆனால் அப்போ தான் ஐயோ வாட்ச் இல்லை, எந்த பக்கம் தான் வாட்ச் கட்டியிருக்கோம். அதே போல் நான் டைம்ஸ் வந்து இந்த சேர்ஸை மாற்றி போடுவேன். ஒரு விஷயத்தை நான் கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நடப்பேன். இது வீட்டில் பண்ண மாட்டேன். ஏன்னா என் ஒய்ஃபு என் பிள்ளைங்களாம் கிண்டல் பண்ண அவங்களுக்கு இந்த இந்த டெக்னிக் இந்த இதெல்லாம் வந்து நம்ம படித்த முட்டாளாக இருப்பான் அவங்க பார்வையில். நான் தங்கியிருக்க ஹோட்டலில் பண்ணுவேன். அதே போல் என்ன சொல்கிறது, இன்னொன்று வந்து இப்போ உங்கள் ஃபோன் ரிங் டோனும் இன்னொருத்தர் ஃபோனோட ரிங் டோனும் ஒரே மாதிரி இருக்கும். அங்கே அவன் ஃபோனோட ரிங் டோனு அதே ரிங் டோன் வந்ததுன்னா, இன்கமிங் கால் வந்ததுன்னா அந்த ரிங் டோன் சவுண்ட் கேட்கும், பர்டிகுலர் சவுண்டு. நம்ம ஃபோன்லேயும் அதே தான் இருக்கும். இந்த ஐஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் இந்த ஏர்டெல் மியூசிக் போன்ற விஷயங்கள் உடனே நம்ம ஃபோனை எடுப்போம். வேலையே இல்லைன்னா கூட இந்த ஃபோனை தூக்கி இந்த தேய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய பழக்கங்கள்லாம் நான் பார்க்குறேன். சமீபத்தில் மெட்ரோவில் வந்தப்போ கூட எல்லாருமே அந்த ஃபோனை நோண்டிகிட்டே இருக்காங்க. என்ன பார்க்குறாங்க, எல்லாம் காதில் ஒரு மிஷினை போட்டுக்கிட்டு எல்லாம் வந்து அவனே சிரிச்சுக்கிறான், அவனே வந்து ஒருத்தன் பார்க்குறான்னு அப்படியே தள்ளிகிட்டே இருக்கான், எதையும் பார்க்கல. ஏன்னா அவனுக்கு கிட்டத்தட்ட நம்ம எல்லாம் மனநோயாளியாக மாறிட்டுருக்கோம். மனநோயாளிகள் தான் வந்து பிறருடன் பேசுவதை தவிர்த்து தனக்குள்ளே பேசக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க, சம்மந்தம் இல்லாமல் பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அப்போது அது போல் ஒரு சூழ்நிலையை இந்த மொபைல் ஃபோன்லாம் உருவாக்குது. அப்போது நீங்கள் அந்த மொபைல் ஃபோன் யூசேஜை கம்மி பண்ணுங்கள். என்ன தேவையோ ஒரு நாளைக்கு ஆஃப் அன் அவர். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் போ எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், நான் காலைல பத்து மணிலேருந்து இரவு ஏழு மணிக்கு தான் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுவேன், எதாக இருந்தாலும் அதுக்குள்ளே பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவேன். ரொம்ப அற்புதமான விஷயம். I think நானும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த பத்தாந்தேதி சாரி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் அது ஒரு ரெசல்யூஷனாகவே நான் வந்து பாஸ் பண்ணணும் நம்ம லைஃப்பில் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீங்களும் அது போல் ரொட்டீனான வேலைகள், இப்போ நீங்கள் வந்து எங்கேயும் தண்ணி கொண்டு போகிறது இல்லைன்னா தண்ணி கொண்டு போங்க, போகிற இடத்துலாம் வாங்கி சாப்பிடாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பாருங்கள், அதை ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதை எப்படியாவது பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறதுலேருந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க. ஒன்று. ரெண்டாவது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்ணும் கருத்துமாக எல்லா வேலைகளையும் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதன் மூலமாக ஞாபக சக்தி பெருகும், அதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும், அதன் மூலமாக வெற்றி கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா, ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை திருவனந்தபுரத்திலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.